நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் SBI வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுத்துறை வங்கியான SBI வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு வகையான சேவைகளை வழங்கி வருகிறது. அதே சமயம் வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு சிறப்பு திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறது. மற்ற வங்கிகளுடன் ஒப்பிடும் பொழுது SBI வங்கியில்தான் வாடிக்கையாளர்கள் அதிகம். இந்த நிலையில் சில கிரெடிட் கார்டுகளுக்கு வழங்கி வந்த ரிவார்ட் புள்ளிகளை ஜூலை 15ஆம் தேதி முதல் நிறுத்துவதாக SBI வங்கி அறிவித்துள்ளது. அதன்படி Air India Platinum, Signature, Chennai Metro, Club Vistara, Club Vistara Prime, Delhi Metro, Pay India R Select, IRCTC Mumbai Metro, Ola Money, Paytm Select, Paytm, Reliance மற்றும் ரிலையன்ஸ் பிரைம் கார்டுகளுக்கு ஜூலை 15ஆம் தேதிக்கு பிறகு ரிவார்ட் புள்ளிகள் வழங்கப்படாது என்று தெரிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா SBI வங்கி ஒரு மிக முக்கியமான அப்டேட் ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதாவது SBI credit கார்டை பயன்படுத்தி பொருட்கள் வாங்குறப்போ பொதுவாக ரிவார்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்றது ஆட் ஆகும். பட் ஒரு சில கிரெடிட் கார்டுகளுக்கு இந்த ரிவார்ட் புள்ளிகள் ஆட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஜூலை 15ஆம் தேதிக்கு பிறகு ரிவார்ட் பாயிண்ட் ஆட் ஆவது நிறுத்தப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.